ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசிக்கு ஆவணி மாதம் அற்புதமான அதிசயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நிஜமாலுமே நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டு. பொருளாதாரத்தில் இருந்த அந்த நெருக்கடி, கஷ்டம், குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் இருந்த ஒற்றுமை குறைவு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போனது, அல்லது வாக்குறுதி வாக்கினால் வம்பு வழக்குகள் பிரச்சனைகள்னு இருந்திருக்கும். அது எல்லாமே தீந்துரும். இனி உங்களுடைய முயற்சிகள்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டு. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்கிறது, தைரியம் அதிகரிக்கும். வண்டி வாகனங்கள் அமையிறது, வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, வீடு புதுப்பிக்கிறது அல்லது வீடு மாறுறது, இடம் மாற்றம்ன்றது நிச்சயமாக இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் பர்ஃபெக்டாக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் பதவி உயர்வு, உதவி கிடைக்கிறது, ஊதிய உயர்வு உண்டாகிறது, உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், வேலையில் ஒரு திருப்தி இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையும் சரி, பங்காளிகளும் சரி, தொழில் கூட்டாளிகளும் சரி, சமுதாயத்தோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், மோதல், ஏமாற்றங்கள் இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆகும். யாரை எப்படி எந்த இடத்துல வச்சுக்கணுன்ற ஒரு கிளியர், ஒரு புரிதல் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணங்களால் ஆதாயம் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்கியங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியும் நினச்சது போலவும் எல்லா பலனும் அருமையாக இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அமையும். இந்த காலகட்டம் கடந்த மாதங்களை காட்டிலும் நல்ல உயர்வு காண்றதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. உங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்து, ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பணிவாக தெளிவாக சரியாக செய்கிறீங்களோ உங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல க்ரோத் இருக்கும். லாபம் மேன்மை சிறப்பாக இருக்கும். அதில் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் உழைக்கிறதுக்கு உங்களுக்கான ஊதியம் கிடச்சிட்டே இருக்கும். உங்களுடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு க்ரோத் உண்டு. அதனால் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்குள்ள நல்ல ஒரு உத்வேகத்தையும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால விரயங்கள் இருந்தாலும் கூட அது சுப விரயமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளாக இருக்கும். நல்ல விஷயத்துக்கான செலவாக இருக்கும். தேவையற்ற விரயங்கள் இருக்காது. ஆதாயமான விரயமாக இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் கட்டாயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.